தேசிய அளவில் நடத்தப்பட்ட எந்திரவியல் புத்தாக்க போட்டியில் பினாங்கின் சுங்கை ஆரா தமிழ் பள்ளி முதலிடத்தில் வெற்றி வாகை சூடியது. இப்போட்டியில் இரண்டாம் நிலையில் பாத்தாங் மலாக்கா தமிழ் பள்ளியும், மூன்றாம் மற்றும் நான்காம் இடங்களை முறையாக மலாக்கா பாத்தாங் மலாக்கா தமிழ் பள்ளி, பினாங்கு புக்கிட் மெர்தாஜாம் தமிழ் பள்ளி ஆகிய பள்ளிகள் வென்றன. மலேசிய மக்கள் நல சேவை கழகத்தின் ஏற்பாட்டில் ஓம்ஸ் அறவாரியத்தின் ஆதரவுடன் நேற்று தலைநகர் எட்டெக் JTM தொழில்நுட்ப கல்லூரியில் தேசிய அளவிலான எந்திரவியல் போட்டி நடைபெற்றது. மலேசியா முழுவதும் 100க்கும் மேற்பட்ட தமிழ் பள்ளிகள் இப்போட்டியில் பங்கேற்றதில் முதல் 20 தமிழ் பள்ளிகளுக்கு காசோலையுடன் தொழில்நுட்ப சாதனங்களும் பரிசாக வழங்கப்பட்டது. முன்னதாக இப்போட்டியை ஓம்ஸ் அறவாரியத்தின் துணைத் தலைவரும் தொழிலதிபருமான AG Thilakan Arunachalam அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். இப்போட்டியின் மூலமாக தொழில்நுட்பத்தின் மீதான நம் தமிழ் பள்ளி மாணவர்கள் கொண்டிருக்கும் அதீத ஆர்வம் மேலும் மிகுந்திருப்பதாக போட்டியின் இயக்குனர் டாக்டர் கணேசன் முருகேசு தெரிவித்தார். பல்வேறு கட்டங்களாக நடத்தப்பட்ட இப்போட்டியில் மாணவர்களின் பங்களிப்பு நிறைவாக இருந்ததாகவும், இதன் தொடர்ச்சியாக அனைத்துலக அளவிலான எந்திரவியல் போட்டிகளிலும் நம் தமிழ் பள்ளி மாணவர்கள் பங்கேற்க வேண்டும் என்றும், மலேசிய மக்கள் நல சேவை கழகம் மாணவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும் என்றும் டாக்டர் கணேசன் முருகேசு நம்பிக்கை அளித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.